திரும்பவும் ஆரம்பிக்கிறார், இதோட முடிஞ்சதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், திரும்பவும் மனுஷன் ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? சோசன் கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு மணி நேரம் இல்லாம முடிக்க மாட்டோம். ஆமென். சோத்திரம். எத்தனை பாயிண்ட் சொல்லியிருக்கிற? 4. இன்னும் சோத்திரம் 3 பாயிண்ட், ஒரு பாயிண்ட்டுக்கு அரை மணி நேரம் சோத்திரம் சொல்லிதான் என்னோட செய்தி முடிக்க விரும்புறேன். உற்சாகமா இருக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. Praise the Lord. சந்தோஷமா இருக்கிறவங்க அல்லேலூயா சொல்லுங்க. தூக்கம் வர்றவங்க அல்லேலூயா சொல்லுங்க. Praise the Lord. உண்மையிலே அவர் உற்சாகமா இருக்கிறார், அதனால அவருக்கு அல்லேலூயா சொல்றது ரொம்ப ஆசையா இருக்கு. ஆமென். சரி, நாலாவது காரியம், இருளை வெளிச்சமாய் மாறப்படுகிறவர். ஆமென். மரண இருளை வெளிச்சத்தில் கொண்டு வருகிறார். யோபு 12ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல
அவர் அந்தகாரத்தில் இருக்கிற ஆழங்களை வெளியரங்கமாக்கி மரண இருளை வெளிச்சத்தில் கொண்டு வருகிறார்.
நல்லா கவனிங்க, மரண இருளை வெளிச்சத்தில் கொண்டு வருகிறார். ஆமென் சொல்லலாமா? இருளை வெளிச்சமாய் மாற பண்ணுகிறவர். பாருங்க, இப்ப ராத்திரி நேரம் இருளாய் இருக்கிறது. ஆனா இந்த நேரம் ஆக ஆக இப்ப மணி 2:30, 3 மணி, அடுத்து 4 மணி, 5 மணி, 6 மணி ஆனா எப்படி இருக்கும்? அதான் ஆண்டவர் சொல்றாரு, விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழுந்து உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். இந்த அதிகாலை வேளையில தீர்க்கமான வார்த்தையை சொல்லுகிறேன். எப்படி இந்த இருள் நீங்கி வெளிச்சம் உதிக்கிறதோ அதே போல விடியற்கால வெளுப்பை போல உங்கள் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்க போகிறது. ஒரு வெட்டப்பட்ட மரத்தை போல என் வாழ்க்கையே முடிஞ்சு போயிருச்சு, என் வாழ்க்கையே இனி முடிந்து விட்டது, ஒரு வெட்டப்பட்ட மரத்தை போல இருக்கிறேன் என்று சொன்னார். ஆண்டவர் சொன்னார், உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். அல்லேலூயா சொல்லலாமா? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, விடியற்கால வெளுப்பை போல உங்க வெளிச்சம் உதிக்கும், உங்க சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். அல்லேலூயா. பாருங்க, யோபு இந்த வார்த்தை சொல்றார். யோபுவின் வாழ்க்கையில மிகப்பெரிய இருள்.
உத்தமனும் சன்மார்க்கனுமாய் இருந்து தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகி ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்த யோபு ஒரே நாள்ல எல்லாவற்றையும் இழக்க நேர்ந்தது. ஆமென். சிலர் நினைக்கிறீங்க, நான் எவ்வளவோ ஜெபம் பண்றேன் ஆண்டவரே, சர்ச்சுக்கு நான் கரெக்டா வந்துட்டு இருக்கிறேன் ஆண்டவரே, ஆண்டவரே நான் எல்லா காரியங்களையும் நான் உத்தமமா இருக்கிறேன், நான் உம்மை சரியாய் தேடுகிறேன், நான் துதிக்கிறேன், ஜெபம் பண்றேன், காணிக்கை கொடுக்கிறேன், சர்ச்சுக்கு கரெக்டா வந்து வர்றேன், எல்லாவற்றையும் செய்கிறேன், ஊழியம் செய்கிறேன். ஆனாலும் ஏன் இப்படிப்பட்ட இழப்புகள்? ஆனாலும் ஏன் இவ்வளவு போராட்டங்கள்? ஆனாலும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள்? நான் உங்களுக்கு தீர்க்கமான வார்த்தையை சொல்லுகிறேன். கர்த்தர் சிக்ஷையை அனுமதித்திருப்பாரானால், உபத்திரவத்தை அனுமதித்திருப்பாரானால், போராட்டத்தை அனுமதித்திருப்பாரானால், யோபுவின் வாழ்க்கையிலிருந்து ஒன்றை நாம் அறிந்து கொள்ள முடியும், நிச்சயமாய் சொல்ல முடியும், இதுக்கு பின்னால ஒரு இரட்டிப்பான ஆசீர்வாதம் இருக்கிறது, ஒரு இரட்டிப்பான நன்மையை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. நீங்க இழந்ததை 2 மடங்கா அவர் திரும்ப தரப்போறாரு. இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்ள போறீங்க. விசுவாசிச்சா சத்தத்தை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்க போராட்டம் அதிகமா இருந்தா, உங்க பிரச்சனை அதிகமா இருந்தா நீ இரட்டிப்பான நன்மை பெற போறீங்க. அல்லேலூயா சொல்லலாமா? யோபு இழந்ததை கணக்கு வைத்து 2 மடங்காய் கொடுத்தார். 3000க்கு 6000, 2000க்கு 4000, 1500க்கு.